நிறைய நேரம் நம்ம வாழ்க்கையில தவறுகிற ஒரு காரியம் என்னன்னா, கடந்த காலத்தையும் நிகழ்காலத்திலையும் தான் வாழ்றமே ஒழிய எதிர்காலத்தை குறித்த மனநிலையே நமக்கு இல்லை. கடந்த காலத்தில் நடந்த பிரச்சனையும் இப்போ இருக்கிற சூழ்நிலையும் தான் நம்ம கண்ணை நிறைச்சிருக்குதே ஒழிய அடுத்த காலம், நெக்ஸ்ட் சீசன், நெக்ஸ்ட் சீசன் அப்படின்ற ஒன்றை பத்தின யோசனையே நமக்கு இல்லை. எறும்பு கடந்த காலத்தின் பிரச்சனைகளோடு போராடுகிறது இல்லை. எறும்பு எப்படி இருக்குன்னா ஃபியூச்சர் சென்டர்டா இருக்குது. லைஃப்ல நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் சூழ்நிலைகளுக்கு அடிமைகள் அல்ல, நீங்கள் ராஜாக்களைப் போல வாழ வேண்டும். நீங்க சொல்றது உங்க லைஃப்ல நடக்கணுங்கிறேன் நான். It is my life, என்னுடைய decision. I am the owner of my life. நம்ம இன்னொரு இடத்துல இருந்து ஆர்டர் வர்றதுக்காக வெயிட் பண்ணிட்டு இருக்கிறோம். யாராவது சொன்னா செய்வோம், இல்லைன்னா செய்ய மாட்டோம். இல்லை இல்லை, லுக் ஆஃப்டர் your life. அதுக்கு பிரபு கிடையாது, தலைவன் கிடையாது, அதிகாரி கிடையாது. ஆனா அது வாழ்க்கை அது நடத்துது. எறும்பு சோம்பேறியே எறும்பு இடத்தில் போய் அதனிடத்திலிருந்து ஞானத்தை கற்றுக்கணும். கவனிங்க, கோடை காலத்தில் ஆகாரத்தை சம்பாதித்து அறுப்பு காலத்தில் தானியத்தை சேர்த்து வைக்கும். இங்கிலீஷ்ல எப்படி தெரியுமா போட்டிருக்குது? குளிர் காலத்திற்காக கோடை காலத்திலேயே ஆகாரத்தை சேர்க்கும் எறும்பு. ஆகாரத்தை இப்போ எதுக்கு சேர்க்குதான்? ஏன்னா குளிர் காலத்தில் என்ன கிடைக்காது? ஆகாரம் கிடைக்காததுனால குளிர் காலத்திற்கான ஆகாரத்தை கோடை காலத்திலேயே சேர்த்து வைக்கும் ஞானமுள்ள எறும்பு. இந்த எறும்புட்டு இருந்து என்ன கற்றுக்கணும்? நிறைய நேரம் சபையா இருக்கிற நம்ம நம்ம வாழ்க்கையில தவறுகிற ஒரு காரியம் என்னன்னா, கடந்த காலத்தையும் நிகழ்காலத்திலையும் தான் வாழ்றமே ஒழிய எதிர்காலத்தை குறித்த மனநிலையே நமக்கு இல்லை. கடந்த காலத்தில் நடந்த பிரச்சனையும் இப்போ இருக்கிற சூழ்நிலையும் தான் நம்ம கண்ணை நிறைச்சிருக்குதே ஒழிய அடுத்த காலம், நெக்ஸ்ட் சீசன், நெக்ஸ்ட் சீசன் அப்படின்ற ஒன்றை பத்தின யோசனையே நமக்கு இல்லை. எறும்பு கடந்த காலத்தின் பிரச்சனைகளோடு போராடுகிறது இல்லை. எறும்பு எப்படி இருக்குன்னா ஃபியூச்சர் சென்டர்டா இருக்குது. லைஃப்ல நம்ம கத்துக்க வேண்டிய ஒரு விஷயம் என்ன தெரியுமா? நீங்கள் சூழ்நிலைகளுக்கு அடிமைகள் அல்ல, நீங்கள் ராஜாக்களைப் போல வாழ வேண்டும். நீங்க சொல்றது உங்க லைஃப்ல நடக்கணுங்கிறேன் நான். It is my life, என்னுடைய decision. I am the owner of my life. ஆமென். ஆண்டவர் எப்படி சொல்லி கொடுக்குறாருன்னா, இல்லாதவைகளை இருக்கிறத பேசாதீங்க, இல்லாத பேசுங்க. அவங்க முட்டாள்தனமாக பேசினா நீ தாமா ஞானின்னு சொல்லுங்க, ஞானி ஆயிடுவாங்க சீக்கிரம். ஓகே, அற்பமான ஜந்துவா இருந்தும் கோடை காலத்தில் தங்கள் ஆகாரத்தை சம்பாதிக்கிற எறும்பு. ஒரு எறும்புட்ட கத்துக்க சொல்றாரு, அது கோடை காலத்தில் என்ன மைண்ட் செட்டில் வாழுதுன்னா, குளிர்காலத்தின் மைண்ட் செட்டில் வாழுது. It knows anyhow I have to get into the next season. இன்னொரு காலத்திற்குள் நான் போவேன் என்கிற மனநிலை அதற்கு இருக்கிறது. சபை கால மாற்றத்தை புரிந்து கொள்ள வேண்டும். Life is in stages. வாழ்க்கை ஒவ்வொரு நிலை நம்ம கடந்து வந்துக்கிட்டே இருக்கோம். குழந்தை பருவம்னு ஒன்று இருந்துச்சு. குழந்தை பருவத்தில் நம்ம வாழ்ந்தோம். குழந்தையாவே இருந்துட முடியுமா? முடியாது. சங்கீதக்காரன் சொல்றார், நான் சிறு பிள்ளையா இருந்தேன், முதிர் வயதுள்ளவனும் ஆனேன். And all the stages, இந்த எல்லா நிலையிலும் ஒன்றை பார்த்திருக்கிறேன், நீதிமானுக்கு கர்த்தர் உண்மையுள்ளவராக இருந்திருக்கிறார். நான் சொல்லிட்டா, enjoy the stages of your life. உங்க லைஃப்ல சிறு பிள்ளைகளா இருந்தீங்களா, இந்த குழந்தைத்தனத்தை, இந்த சிறு பிள்ளைத்தனத்தை, இந்த இந்த ஒரு சில்ட்ரன் அப்படின்ற ஸ்டேஜ் என்ஜாய் பண்ணுங்க. அடுத்தது ஒரு யூத் அப்படின்ற ஸ்டேஜுக்கு வரீங்களா, யங்ஸ்டரா இருக்கிறீங்களா, அதை என்ஜாய் பண்ணுங்க. நம்ம ஊர்ல என்ன பிரச்சனை தெரியுமா? குழந்தை போய் அம்மா மாதிரி இருக்கணும்னு ஆசைப்படும், அம்மா குழந்தை மாதிரியே இருந்து தான் பரவாயில்லன்னு ஆசைப்படுவாங்க. குழந்தை அம்மா செருப்பையும் ஹேண்ட்பேக்கையும் மாட்டிட்டு நடந்து நான் அம்மாவாக இருந்தால் நல்லா இருக்குமேனு யோசிச்சிருக்கோம். அம்மாலாம் நம்ம பிள்ளையா இருந்திருந்தா பரவாயில்லையே, சீக்கிரம் வளர்ந்துட்டோமோ. எங்கேயுமே நம்மளுடைய ப்ரெசன்ட் ஸ்டேஜ் என்ஜாய் பண்ணுறதுல ஏதோ ஒன்றை நோக்கி தான், ஒன்றா முன்னாடி இல்லை பின்னாடி தான் பார்க்குற ஒழிய நான் இப்பொழுது இருக்கிற காலத்தை பயன்படுத்தி கொள்வதே இல்லை. You are wasting your season. See, அடுத்த ஒரு சீசனை நீங்கள் தவற விடக்கூடாதுன்னா அந்த சீசனுக்காக இப்போவே நீங்கள் ஆயத்தமாகணும். ஆமென்.